ஒபாமாவே வந்து ட்ரம்ப்பை வந்து வார்ன் பண்ணியிருக்காரு.
விமர்சனம். ஆமாங்க சார், ஆமாம்.
நீங்கள் முதல்ல இருந்த இந்தியா இல்லை, இது மோடியோட இந்தியா
கண்டிப்பாக. கண்டிப்பாக, கண்டிப்பாங்க சார்.
அப்படின்ட்டு ஒரு இது பேசியிருக்காரு.
இப்போது நேபாள் கூட பார்த்தீங்கன்னா, நேபாளத்தில் நடந்த அந்த கலவரத்தில் கூட அந்த யங்ஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு மோடி போல் ஒருத்தர் வேணும் ஆட்சி செய்கிறதுக்கு, மோடி மாதிரி ஒருத்தர் எங்களை ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம் சார்.
அதாவது எந்த ஆட்சி செய்தாலும் இந்தியா அந்தந்த நாட்டு பிரதமர் அந்தந்த நாட்டோட வளர்ச்சி, அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட வளர்ச்சி, மக்களை பாதுகாக்கணும், அதை தான் நினைப்பாங்க. அதை தான் மோடி நினச்சி அதை தான் செஞ்சுட்டு இருக்காரு.
கண்டிப்பாக
அவர் சிறப்பாக தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக.
அதாவது மக்கள் மனதில் ஏதாவது ஒரு விஷயத்த நேற்று விஜய் பேசுனதே வந்து ஓட்டு திருட்டை பற்றி பேசினார்.
சரிங்க சரிங்க.
பீகாரில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு நம்பரை சொல்லி இவ்வளோ ஓட்டுகள் வந்து இல்லை அப்படின்ட்டு சொல்லி பேசுகிறாரு. அவர் பேசுனதே வந்து ஆதாரங்கள் இதை வச்சு நிரூபிக்கப்படாத அது வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறாரு வந்து.
அது நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம், ஒரு விஷயம். ஆமாங்க சார்.
அதுவும் எதிர்கட்சிகள் சொல்லுது அப்படின்னு சொல்லி தான் பேசுகிறாரு.
அதான் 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 அதாங்க சார்.
இவரு அதை வந்து
இவராக வந்து அந்த அதை சொல்லலை, ஒரு குற்றச்சாட்டாக வைக்கலைங்க சார்.
அந்த இல்லை இல்லை குற்றச்சாட்டை இவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கணும்னா இவர் அந்த ஆதாரங்களை திரட்டி இருக்கணும்.
சரிங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். சரிங்க.
பீகாரில் இதெல்லாம் நடந்திருக்கா, பிஜேபி கட்சி ஓட்டு திருடி இருக்கா, எப்படி ஓட்டு திருடினது, அதை நீங்கள் நிரூபிக்கணும்.
ம் ம் ம். கண்டிப்பாக
நீங்கள் வந்து இப்போ பேசுகிறது எல்லாமே என்ன பேசுகிறீங்க அப்படின்னா, நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்காக சிறுபான்மையினர் மக்களை வந்து சந்தோஷப்படுத்துவதற்காக மட்டுமே நேற்று வந்து அவர் பேசியிருக்கார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார். சரிங்க.
ஓகேங்களா? சிறுபான்மை ஓட்டு இதை மட்டுமே நீங்கள் வந்து நோக்கி பயணம் பண்ணீங்க அப்படின்னா விஜயோட கட்சியில் கிறிஸ்டியன் முஸ்லீம் மக்களை தவிர வேறு மக்கள் யாருமே விஜய்க்கு ஆதரவு இல்லையா?
ம் ம்
அவர் அந்த ஓட்டெலாம் வேணான்னு சொல்லிடுவாரா?
ம்.